வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா தனிமைத்தளிர். தனிமைத்தளிர் இது சூடாமணி அவர்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பு. இது காலச்சுவடு பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, சூடாமணி சூடாமணியை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அவங்களுடைய விருந்தினர்களில் ஒருவன் அப்படிங்கிற சிறுகதையை நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் சூடாமணி பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இருந்தாலும் இன்னொரு அறிமுகமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சூடாமணிக்கு இலக்கியத்தில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் ஜெயமோகன் சொல்வார். சூடாமணி எந்த அளவில் இருக்கார் அப்படின்னா தி ஜானகியோட கீழே, தி ஜானகிராமனோட கீழே இருக்கார். அதே சமயத்தில் பாலகுமாரன், சுஜாதா இவங்களோட ஒருபடி மேலே அப்படிம்பார். அந்த வகையில் இவங்களை பார்த்தீங்கன்னா இந்த சிறுகதை தொகுப்பில் முன்னுரையில் சொல்கிறாங்க. இவங்களுடைய சிறுகதையை சேகரிக்கிறதுக்காக அவங்க வீட்டில் போனப்போ கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி நான்குக்கு மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. அவங்க வீட்டில் அவ்வளோ தூரம் பரனில் இருந்தது. நிறைய கதைகள் பார்த்தா ஒடிஞ்சு போகிற அளவுக்கு அந்த பேப்பர்லாம் இருந்தது அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் எல்லாமே சேகரித்து இவங்க கல்கி, குமுதம், ஆனந்த விகடன் இப்படி எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இறந்துருக்காங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேருந்து எழுதியிருக்காங்க. இந்த ஐம்பது வருடங்களில் கிட்டத்தட்ட ஐநூற்றிக்கு மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காங்க. அந்த சிறுகதையிலிருந்து ஒரு அறுபது சிறுகதைகளை மட்டும்தான் இவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதில் ஒரு சிறுகதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நோன்பின் பலன் அப்படிங்கிற இந்த சிறுகதை தான் இன்றைக்கி பார்க்கலாம். சரி, இந்த கதை இப்படி ஆரம்பிக்குது. யமுனா, யமுனா எங்கடி இருக்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி யமுனாவுடைய அம்மா வந்து யமுனாவை கூப்பிட்றாங்க. யமுனா சொல்கிறா, இப்போ என்ன அவசரம், செத்த நாள் ஈரேன், இந்த வந்துடுறேன், பாண்டி ஆடிக்கிட்டு இருக்கேன்ல, விளையாண்டு முடிச்சு ஓடியாரேன் அப்படிங்கிறா. இந்த யமுனா என்ன செய்கிறான்னா, அந்த வீட்டில் உள்ள வேலைக்கார பையன், அந்த கந்தன் அப்படிங்கிற அந்த வேலைக்காரனுடைய பையனோட விளையாண்டுக்கிட்டு இருக்கா, பாண்டி ஆடிக்கிட்டு இருக்கா. எப்பயுமே வந்து யமுனா தான் ஜெயிப்பா. இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டு இருக்கா, யமுனா சீக்கிரம் வாடி அப்படின்னு கூப்பிட்டோன்னே இவ சொல்கிறா, நான் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யமுனா வா அப்படின்றா. உடனே யமுனா என்ன செய்றான்னா பாதி விளையாட்டில் விட்டும்போது தோத்துறா. ஏன்னா யமுனா அம்மா கூப்பிடும்போது யமுனாவுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் விட்டு போயிடுது. விட்டு போனோடனே என்ன செய்யறா அப்படின்னா சடக்குன்னு போகணும்னு கிளம்பும்போது ஒரு கல் மாற்றி வச்சிட்றா. மாற்றி வச்சுன்னு அவுட் ஆயிடுறான். எப்பயுமே வந்து யமுனா தான் ஜெயிப்பா. உடனே யமுனா கோவிச்சுக்கிறான். என்ன சொல்கிறா அப்படின்னா, ஏமா இந்த வர்றேன்னு சொல்கிறேன்ல, இங்கே பாரு நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறா. உடனே யமுனாவோட அம்மா சொல்கிறாங்க, டேய் கந்தா, செத்த நாள் நீ போயிட்டு விளாண்டுட்டு வா, பிறகு வருவா யமுனா அப்படின்னு கூப்பிட்றான்.
உடனே யமுனாக்கு கோவம் வருது, அப்படி கொஞ்சலாம் கேட்குறா, இப்போ என்ன அவசரம், இப்போ எங்கே வரணும் அப்படின்னு கேட்குறா. உடனே யமுனா அம்மா சொல்கிறாங்க, டேய் நோன்பு சரடி கட்டணும்டி அப்படிங்கிறாங்க. நோன்பு சரடுனா அப்படின்னு இவன் கேட்குறா. நோன்பு சரடுனா தனக்கு வரக்கூடிய புருஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பொம்மநாட்டிகள்லாம் கெட்டிக்கிற சரடுடி அப்படிங்கிறா. உடனே இவ கேட்குறா, அந்த சரடை ஏன் எனக்கு கட்டுறீங்க, அக்காவுக்கு போய் கட்ட வேண்டியனே அப்படிங்கிறா. இல்லடி, இது முக்கியமான நோன்பு சரடு. நோன்பு சரடுனா என்ன அப்படின்னா, சத்தியவான் சாவித்திரி கதையில் சத்தியவான் வந்து உயிர் பிழைக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறக்காக இந்த சாவித்திரி நோன்பு இருந்தாலாம். அந்த நோன்புக்கு பேர் காரடை நோன்புன்னு பேர். அதனால தான் கல்யாணம் முடிக்க போகிற பொம்மை நாட்டிலேருந்து கல்யாணம் முடித்த பொம்மை நாட்டி வரைக்கும் இந்த சரடை கட்டிக்கிடுவாங்க. இப்படி கட்டினா வரப்போகிற புருஷன் நல்லா இருப்பான், கட்டிக்கிட்ட புருஷன் நல்லா இருப்பான் அப்படிங்கிறக்காக இதை கெட்டுறது அப்படிங்கிறா. உடனே இவளுக்கு இந்த யமுனாக்கு என்ன பிடிக்கல. என்ன பிடிக்கல அப்படின்னா, இது பெரியவங்க ஆடுற ஒரு விளையாட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பாக போய்கிட்டு இருக்கா. போகும்போதே நினச்சிட்டே இருக்கா, சே இந்நேரம் அம்மா மட்டும் கூப்பிடாமல் இருந்தா நம்ம நான் ஜெயிச்சிருக்கலாமே, எந்நேரமும் நம்ம வந்து கந்தனை ஜெயிச்சிட்டே இருப்போம், அவன் அழுகிறது பாவமாக இருக்கும், சே அவன் ரொம்ப கஷ்டப்படுவானே அப்படின்னு சொல்லிட்டு இவ போய்கிட்டே இருக்கா. போகும்போது இவ சொல்கிறாங்க என்னென்னா, இந்த யமுனாவுக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க. ஒரு அக்காவுடைய புருஷன் வந்து அஸ்ஸாமில் இருக்காப்புல, இன்னொரு அக்காவுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு. இப்போ இந்த நோன்பு சரடி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அஸ்ஸாமில் இருக்கார் இல்லையா கணவர், அந்த மூத்த அக்கா வந்து என்ன செய்றாங்கன்னா பயபக்தியோட அந்த நோன்பு கயிறு எடுத்து கழுத்தில் கட்டிக்கிறா. கட்டிக்கிட்டு கும்பிடுது அப்படியே. என்னென்னா தான் புருஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக அது கும்பிடுது. அடுத்து ரெண்டாவது அக்காவுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. அந்த புருஷன் வெளியூர் போயிருக்காப்புல. அவளை என்ன செய்றான்னா பயபக்தியோட அந்த நோன்பு சரடை தொட்டு கும்பிடுது, நம்ம புருஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யமுனா என்ன செய்றான்னா வேண்டா வெறுப்பா அவளுக்கும் கட்டுறாங்க, சரின்னு அவளும் கட்டிக்கிறா. இப்பளுக்கு இவளுக்கு என்ன அப்படின்னா, இந்த விளையாட்டு விட்டு வந்துட்டோமே, இந்த அம்மா கூப்பிட்டு வந்துட்டாளே, அப்படி என்ன முக்கியம் இந்த நோன்பு சரடு வந்து நம்ம விளையாண்டுருப்போமே, பாவம் கந்தேன் அப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டே இருக்கா. இவளுக்கு என்ன அப்படின்னா, எப்பயுமே நம்ம தான் ஜெயிப்போம், அவன் சில நேரம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கும், அவன் என்ன சொன்னா தோற்று போயிடுவான், தோற்று போயிட்டா கூட பெருசாக சொல்ல மாட்டான், அப்படிப்பட்டவன் இந்த விளையாட்ட முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கான். சரி இதை யார்ட்டா போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க அக்கா இளைய அக்காவோட புருஷன் வந்துடுறாப்புல. வந்தோடனே இளைய அக்கா சொல்கிறா, யமுனா எந்நேரம் பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு தான், படிக்கிறதை விட்டுட்டா அப்படின்னோடனே யமுனா நினச்சிட்டான்னா கோவம் வந்துடுது. விறுவிறுன்னு வேமா வீட்டுக்கு உள் வீட்டுக்குள்ளே போகிறா. உள் வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த மூத்த அக்காவுடைய புருஷன் ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காப்புல. அந்த லெட்டரை படிச்சுக்கிட்டு இருக்கா அவங்க அக்கா வந்து. உடனே யமுனா சொல்கிறா, ஏக்கா ஏக்கா எந்நேரம் பார்த்தாலும் நான் வந்து ஜெயிப்பேன், இன்றைக்கி இந்த பாண்டி இவன் கந்தை என்ன செஞ்சான்னா தோக்குற நேரம் நம்ம அம்மா வந்து கூப்பிட்டா, அதனால் விளையாட்டை விட்டுட்டு போயிட்டேன், நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா. அவங்க அக்கா வந்து அந்த கடிதத்தை படிக்கிற மும்முரத்தில், நீ கொஞ்சம் வெளியே போய் நிற்கிறியா, அத்திம்பேர் கடிதம் போட்டிருக்காரா இல்லையா, உன் கதையை நான் பின்னாடி கேட்குறேன், நீ போ அப்படிங்கிறா. உடனே யமுனாவுக்கு ரொம்ப சோகமாக போயிடுது. வெளியே வந்துடுறா. வெளியே வந்தோடனே மறுநாள் இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, இன்னைக்கு விளாண்டுடலாம், இன்னைக்கு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கந்தனை தேடி அவன் வீட்டு பக்கம் போகிறான். வீட்டு பக்கம் போகிறக்காக வெளியே வந்துக்கிட்டு இருக்கா. டே கந்தா கந்தான்னு கூப்பிட்றா. கூப்பிட்ட உடனே யமுனாவோட அம்மா சொல்கிறா, ஏய் அவன் இன்னைக்கு வரமாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்க அப்பா சொன்னார் அப்படிங்கிறாரு. உடனே யமுனா பார்க்குறா, ஐயோ உடம்பு சரியில்லையா, எப்பயும் விளாடுவானே, வந்தால் கூட விளாண்டுக்கிட்டு இருக்கலாமே, இந்நேரம் பார்த்து ஏன் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஏறி பார்க்குறா. சே கந்தை எவ்வளோ நல்ல மனுஷன், அந்த பையன் எந்நேரம் பார்த்தாலும் தோப்பான், ஒரு நாள் கூட தோத்தேன்னு சொல்லி அடம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிகிட்டே இருக்கான். இன்னைக்கு விளையாட முடியாமல் போச்சு, இன்னைக்கு விளையாட முடியாமல் போச்சு அப்படின்னு நினைக்கிறான். இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அன்னைக்கு சாயங்காலம் அந்த கந்தனுடைய அப்பா வர்றாரு. அதாவது அந்த வீட்டில் வேலைக்காரர் அவர். வந்த உடனே இந்த இவங்களுடைய தாத்தா சொல்கிறார், டேய் உன் பையனுக்கு ஜுரம் இருக்குன்னு சொன்னியே, என்னடா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, ரொம்ப முடியாமல் தான் இருக்கான், சரியில்லை. சரி ரைட், நாளைக்கு பார்ப்போம்டா, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ நாளாக நாளாக கந்தனுக்கு உடம்பு சரியெல்லாம் போய் ரொம்ப மோசமாக போயிடுது. மோசமாக போனோடனே அவங்க தாத்தா கந்தனோட அப்பா கூப்பிட்றாரு, இங்கே வாயா அப்படின்னு கூப்பிட்டு, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, இந்த ஊரில் நாங்கள் எந்நேரம் பார்த்தாலும் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒரு மருந்தை தேய்ப்போம், அந்த மருந்து நான் தர்றேன், இப்போ தான் பையனுக்கு பூசி விட்டு சரியாக போயிடும் அப்படிங்கிறார். உடனே யமுனாவுடைய அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் பண்ணாத, எனக்கு தெரிஞ்ச ஒரு இங்கிலீஷ் டாக்டர் இருக்கார், அந்த டாக்டரை வேணால் நான் வர சொல்கிறேன், அவனுக்கு வைத்தியம் பார்க்க சொல்லும், சரியாக போயிடும் அப்படிங்கிறார். உடனே கந்தனுடைய அம்மா சொல்கிறாங்க, நம்ம இங்கிலீஷ் டாக்டர்லாம் எதுக்கும் எடுபடாது, எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியர் இருக்கார், நிறைய வியாதிகளை குணப்படுத்தினவர், அவர்கிட்ட சொன்னோம்னா ஈஸியாக குணப்படுத்திடுவார் அப்படிங்கிறது. உடனே யமுனாவுடைய பாட்டி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. அது சொல்லுது, டேய் கந்தனை ஒன்றும் பண்ணாதடா, நீ பெருமாளை கொஞ்சம் வேண்டிக்கோ, ஆ திருப்பதிக்கு முடி இருக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கோடா, சரியாக போயிருண்டா அப்படின்னு சொல்லி கந்தனுடைய பாட்டி அந்த வேலைக்காரனை சொல்லுது, உன் பையனை போய் திருப்பதியில் வேண்டிக்கிட்ட சொல்லு, அதாவது உன் பையனுக்காக திருப்பதியில் நீ வேண்டிக்கோ, முடிய இருக்கேன்னு சொல்லி வேண்டிக்கோ, அவனுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கா யமுனா. இவள் யமுனாவுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ச்சே பாவம் கந்தன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையோட வெமா நினச்சிடான்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கா. சே பெருமாளே இந்த கந்தனை காப்பாற்று, அவன் கந்தன் வந்து நல்லா வந்தால் தான் நான் பாண்டி ஆட முடியும், நான் பாண்டி ஆடினா தான் அவன் எந்நேரம் பார்த்தாலும் தோத்தா கூட அடம் பிடிக்க மாட்டான், அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் அந்த கந்தன் பையன், அதனால் எப்படியாவது அவனை காப்பாற்று அப்படிங்கிறா. இப்போ கந்தனுக்கும் இவளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே வயசு தான். அதனால் வந்து நம்மளுக்கு பாண்டியாட ஆள் இல்லாமல் போயிருமே சொல்லி இந்த யமுனா வந்து நினச்சிட்டே இருக்கா. நினச்சிக்கிட்டே இருந்து தன்னுடைய அறைக்குள்ளே போய் கண்ணாடியை பார்க்குறா. கண்ணாடி பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒன்று தெரியுது. என்ன அப்படின்னா இவ கழுத்தில் அந்த நோன்பு சரடு இருக்குது. ரொம்ப மெல்லுசாக போய் ரெண்டு மூணு நாள் ஆச்சு இல்லையா, மெல்லுசாக இருக்குது. இவளுக்கு அப்போ தான் தோணுது, சே இந்த நோன்பு சரடு கட்டினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே, பார்த்தீங்களா, அந்த நோன்பு சரடு கட்டினதுனால தான் நம்ம மூத்த அத்திம்பேர் இந்த நோன்பு சரடை கட்டின மறுநாளே அன்னைக்கே கடிதாசி எழுத ஆரம்பிச்சிட்டார். அந்த நோன்பு சரடை கட்டின உடனே சின்ன அத்திம்பேர் வீட்டுக்கு வந்துட்டார், சேமமாக இருக்கார். அப்போ இந்த நோன்பு சரடை கட்டினா கட்டின புருஷன் நல்லா இருக்கான், வரப்போகிற புருஷன் நல்லா இருப்பான் இல்லையா. உடனே யமுனா யோசிக்கிறா, சே நான் இதை கட்டிட்டேன்ல, அப்போ கந்தை எனக்கு புருஷனாக வந்தால் அவன் சேமமாக இருப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டுறா பெருமாளை. பெருமாளே, நீ என் கந்தனை திருப்பி கொடு, நான் நோன்பு சரடை கட்டியிருக்கேன், எனக்கு எதிர்காலத்தில் அவன் புருஷனாக வந்தால் அவன் நல்லா இருக்கணும் இல்லையா, அவன் என் எப்போ தோத்தாலும் அவன் வந்து என்ன செய்வான்னா அடம் பிடிக்க மாட்டான், ரொம்ப நல்லவன், எப்படியாவது காப்பாற்றிரு பெருமாளே, நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா காப்பாற்றிட்டேன்னா உனக்கு படம் போட்ட நோட்டு புத்தகம் ஒன்று இருக்குது, அதை வேணா உனக்கு தர்றேன், நீ எப்படியாவது கந்தனை காப்பாற்றிரு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கா. இப்படி வேண்டி முடித்தவொடனே என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மறுநாளில் காலைல எல்லோரும் பார்க்குறாங்க, கந்தனுடைய அப்பா வந்துட்டார். வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, என் பையனுக்கு சரியாக போச்சு, அவன் நல்லபடியாக வந்துட்டான் அப்படிங்கிறார். உடனே இந்த யமுனாவுடைய தாத்தா சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல பார்த்தியா, அந்த மருந்தை குடிஞ்சல அதானே நீ போட்ட அப்படிங்கிறார். உடனே யமுனா அப்பா சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த இங்கிலீஷ் டாக்டர் நான் தான் வர சொன்னேன், அவர் பார்த்ததுனால அவன் பிழைச்சான் அப்படிங்கிறாப்புல. உடனே இவங்க அம்மா சொல்லுது, ஏய் நான் ஒரு நாட்டு வைத்திய மருந்து கொடுத்தல அதான் நீ கொடுத்த அப்படிங்கிறாங்க. பாட்டி சொல்லுது, அப்பாடா எல்லாத்துக்கும் அந்த பெருமாள் தான் காரணம், அவர் தான் வந்து உன் பையனை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கேட்டுக்கிட்டு இருந்த யமுனா மட்டும் ஓரமாக வந்து கையெடுத்து கும்பிட்றா, பெருமாளே நீ என் புருஷனை காப்பாற்றிட்ட, உனக்கு ரொம்ப நன்றி, அவன் உனக்காக நோன்பு சரடு நான் கட்டினேன், என் நோன்பு சரடை கட்டினதுக்காக நீ கந்தனை காப்பாற்றிட்ட, பெருமாளே உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு இந்த கதை அத்தோட முடியுது. நோன்பின் பலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் சூடாமணி எழுதின கதை. சூடாமணி ஒரு பிராமண பின்புலத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேயே முற்போக்கான இந்த மாதிரி கதைகள் எழுதுறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி தான் சமூக நீதி எல்லாமே பெரும் பரவலாக பரவலாக இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இது ஒரு பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்கிற விஷயம். ஜெயகாந்தனுக்கே பெரும் பெரும் எதிர்ப்பெல்லாம் வந்தது அப்படின்னாங்க. ஜெயகாந்தனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல எழுதினவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேயே சூடாமணி இது போன்ற கதைகளை எழுதியிருக்கார். மிக அற்புதமான தொகுப்பு.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பக்கங்களுக்கு மேலே இருக்குது. அறுபத்தி நான்கு கதைகளை இதில் சேகரிச்சிருக்காங்க. மிக முக்கியமான ஆளுமை சூடாமணி. சூடாமணியுடைய பெரும்பாலான கதைகள் அருமையான கதைகள். இதை வாங்கி படியுங்கள். காலச்சுவடு பதிப்பதன் வழியாக இது வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.